ஒரு சிறிய கீதத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பாடினால் இந்த ஹதீஸ் ஆய்வரங்கம் மென்மேலும் அழகாகும் என்று எதிர்பார்க்கின்றோம். கீதம் இசைப்பதற்காக இரண்டாவது சுமரா மாணவர் அல்-ஹாஃபிழ் பாசித் அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. आ गए सरकार, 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 आ गए सरकार। இருலோகம் போற்றும் இறை தூதராம், இஸ்லாத்தை தந்த நபிநாதராம், அருள் வடிவானவர் அண்ணல் மஹமூதர், இருள் நீக்க வந்தவர் அண்ணல் நபிநாதர், நபிநாதர் அருள் வடிவானவர் அண்ணல் மஹமூதர், இருள் நீக்க வந்தவர் எங்கள் நபிநாதர். ராபி முஹம்மது, அந்த முஹம்மது, நூர் முஹம்மது, ரூஹ் முஹம்மது, தாஜ் முஹம்மது, பாஜி முஹம்மது, தாஹ முஹம்மது, தாசி முஹம்மது, ஹாமி முஹம்மது, யாசி முஹம்மது, மக்கி முஹம்மது, மதனி முஹம்மது, அன்பு முஹம்மது, அருள் முஹம்மது, அரபு முஹம்மது, பிரபு முஹம்மது, மேலு முஹம்மது, கீழு முஹம்மது, அஹமது அஹமது முஹம்மது முஹம்மது அஹமது அஹமது முஹம்மது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைக யா ரசூலல்லாஹ். அழைத்திட்ட போதும், தந்தை இழந்திட்ட போதும், நெஞ்சம் மறந்திடுமா நபியே, நெஞ்சம் மறந்திடுமா, நெஞ்சம் மறந்திடுமா. பொன்னும் பொருளும் கோடி வந்தால் வாசல் தேடி, உள்ள மறந்திடுமா நபியே, உள்ள மறந்திடுமா, உள்ள மறந்திடுமா. நீரிருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே, நீரிருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே. அண்ணல் பாசத்திற்கும் நேசத்திற்கும் கண்களில் குறை. யார் இதனை அங்கு வந்து எடுத்து சொல்வது, யார் இதனை அங்கு வந்து எடுத்து சொல்வது. தங்கள் அழைப்பிற்காக எனது மனம் ஏங்கி துடிக்கிறது, அழைப்பிற்காக எனது மனம் ஏங்கி துடிக்கிறது. வெள்ளி கதவை தள்ளி கொண்டு உள்ளே நான் வெள்ளி கதவை தள்ளிக் கொண்டு உள்ளே வருவேன். எம் வள்ளல் உமதுள்ளம் பிள்ளை அழுவேன். நான் காணிக்கை தந்திட நிதி இல்லை, நான் காணிக்கை தந்திட நிதி இல்லை, உம்மை விட்டால் வேறு கதி இல்லை. கதிர்வழி கண் காட்டும் வழி ஐயா, கதிர்வழி எமக்கும் காட்டும் வழி. நபி ஸல்லு அலா ஸலவாத்துல்லாஹ் அலா அன்னபி ஸல்லு அலா ஸலவாத்துல்லாஹ் அலா வயனாதுல் பரகா குல்லு மன் ஸல்லு அலா வயனாதுல் பரகா குல்லு மன் ஸல்லு அலா. الله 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 என்னிலை கண்ட உறவினரெல்லாம் யாரோ பித்தன் என்கிறதே, என்னிலை கண்ட உறவினரெல்லாம் யாரோ பித்தன் என்கிறதே. ஒரு முறை ஒரு முறை கனவில் வரவே அழகே அண்ணல்லாருயிரே. மர்ஹபா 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 யா ரசூலல்லாஹ், மர்ஹபா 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 யா ஹபீபல்லாஹ், மர்ஹபா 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 யா ரசூலல்லாஹ், மர்ஹபா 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 யா ஹபீபல்லாஹ். கரம் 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 மௌலா மௌலா, கரம் கரம் மௌலா. போலோ மதீனா மதீனா மதீனா, போலோ மதீனா மதீனா மதீனா, போலோ மதீனா மதீனா மதீனா, போலோ மதீனா மதீனா மதீனா. சரா ஜஹாं फिदा है मीलादे मुस्तफ़ा है, सरा जहां फिदा है मीलादे मुस्तफ़ा है, सरा जहां फिदा है मीलादे मुस्तफ़ा है, मीलादे मुस्तफ़ा है, मीलादे मुस्तफ़ा है। सरकार की आमद, सरदार की आमद, आका की आमद, मौला की आमद, हुजूर की बोलो, बुखार की बोलो, बेजान की बोलो, मरहबा। नूर वाले मुस्तफ़ा आया है, आया है, नूर वाले मुस्तफ़ा आया है, आया है। अर्ज़ में हो जाएगा अब या रसूल अल्लाह, हर देश में हो जाएगा अब या रसूल अल्लाह। अस्सलामु अलैकुम வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பல்வேறு மாணவர்கள் பல்வேறு தலைப்பின் கீழ் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே மாணவர்களை ஒரு எழுச்சி ஊட்டும் விதமாக, ஒரு உற்சாகமூட்டும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அழகிய கீதம் ஒன்றை இசைத்திருக்கிறார் அல் ஹாஃபில் பாசித் அத்தாயி அவர்கள். அவர்களுக்கு மென்மேலும் அல்லாஹ் குரல் வளத்திலே பரக்கச் செய்தல் புரிவானாக.